நம்முடைய அமைப்பு செயலாளர்கள் இன்றைக்கு விளங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அவரை போன்றவர்கள் இன்றைக்கு தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்றவர்கள் தான் நம்முடைய அமைப்பு செயலாளர். நான் நிறுத்திக் கொண்டு முதலாவது தீர்மானமாக இந்த பொது உறுப்பினர் கூட்டத்திலே இரங்கல் தீர்மானம். எல். தயாளன், அகரம் கஜானந்தம், பழவேற்காடு அப்துல் சலாம், கல்லூராட்சி புதுக்குப்பம் மாரிமுத்து, கோடூர் தேவதாஸ், தாமோதரன், பூங்குளம் எம். லோகநாதன், பெரும்பேடு குப்பன், ராஜசேகர், பழனி, ஏலியம்பேடு மணி, தமிழ்வாணன், மீஞ்சூர் கிழக்கு ஒன்றிய அத்திப்பட்டு ஊராட்சி கிளை கழக நிர்வாகி ரகு, வள்ளூர் ஊராட்சி முன்னாள் கிளை செயலாளர் டில்லிபாபு மனை கல்யாணிபுரம் கிளை செயலாளர் குப்பன், மேலூர் ஊராட்சி முன்னாள் கிளை செயலாளர் தேவராஜருடைய மனைவி எல்லம்மாள், ஊத்துக்கோட்டை பேரூர் முன்னாள் பேரூர் கிளை செயலாளர் மூத்த முன்னோடி எல்லப்பன், கணவர் முனுசாமி, ஜெகநாதபுரம் ஊராட்சி வில்லியர் காலனி அவைத்தலைவர் சீனிவாசன், மாவுஸ்காம்பேட்டை கிளை அவைத்தலைவர் தாமோதரன், மாவுஸ்காம்பேட்டை ஊராட்சி சின்னமுல்லவாயல் கிளையினுடைய துணைச் செயலாளர் காந்தி, அருமந்தை ஊராட்சி கோட்னஸ் கழகம். நம்முடைய கழகத்தினுடைய
கொடுத்து சென்ற அண்ணன் குத்தூஸ் அவர்களே, நன்றியுரையாற்ற இருக்கின்ற சகோதரி ராஜாத்தி செல்வசேகரன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய
மாதிரி தான் நம்ம தலைவரும் பக்குவமாக நடந்து கொண்டிருக்கிறார். நம்ம பொதுமக்கள் தான் நம்மளை விரும்பணும். நம்ம கட்சிக்குள்ள 1000 பிரச்சனை இருந்தால் கூட பொதுமக்கள் இன்னைக்கு நம்மளை ஏற்றுக்கிறாங்க. இன்றைக்கு தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் சாதிக்காததை கூட பெண்கள் ஓட்டு நம்மளுக்கு எப்பவுமே ஒரு 25-30% இருந்தது கலைஞர் காலத்தில். இன்னைக்கு 75% பெண்கள் ஓட்டு நம்மளுக்கு இருக்குதுன்னா நம்முடைய அருமை தலைவர் தளபதி அவர்களுடைய முயற்சி, அவர் கொடுக்குற உரிமை தொகை, இலவச பேருந்து, காலை சிற்றுண்டி, இதெல்லாம் தான் நம்மளை பெண்கள் ஓட்டு நம்ம பக்கம் திரும்பி இருக்கு. இன்றைய தினம் இல்லை, இன்னும் தொடர்ந்து 10 ஆண்டுகளுக்கு தளபதிக்கு எதிரிகளே இல்லை என்ற நிலைமையை உருவாக்கி நமது அருமை சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அவருக்கும் நாம் இதே போல் கஷ்டப்பட்டு 2031 அவரை முதல்வராக்குவோம் என்ற இந்த நேரத்தில் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக தலைமை பொதுக்குழு.
நாட்காட்டியிலே காலண்டர் அடிக்கிறாங்கல்ல, அதுல எங்கேயோ ஒரு மூலையில கலைஞரை போடக்கூடாது. கலைஞரால் தான் இந்த வாழ்வு, கலைஞரால் தான் இந்த இடத்துல நானும் நிற்கிறேன் என்று சொன்னால் எனக்கு ஒரு நன்றி உணர்வு இருக்கிறது. இந்த ஒன்றுபட்டு செங்கற்பட்டு மாவட்டத்தில் கும்மிடிப்பூண்டியில் ஆரம்பித்து அச்சரப்பாக்கம் வரைக்கும் 16 தொகுதி. இந்த 16 தொகுதியில அப்பா மகன் என்று போட்டி சி.எம். அண்ணாமலை குடும்பம். அதற்கடுத்து என் தந்தை கோ வெற்றி பெற்று 77 தலைவர் சீட்டு கொடுத்தார். எனக்கு 2006 கொடுத்தார். அந்த பெருமை எங்களுக்கு இருக்கிறது, அந்த நன்றி உணர்ச்சி எனக்கு இருக்கிறது கலைஞர் மேலே. அப்படிப்பட்ட தலைவரை நாம் கொண்டு சேர்க்க வேண்டும். அதற்கு முரசொலி படி சொல்லி யாரும் முரசொலி படிக்கிறதே கிடையாது. இன்னும் சொல்லட்டுமா, பார்க்கறதே கிடையாது. நம்ம தம்பி சீன் இருக்காரு, தோல் பணி அவரு, இந்த முரளி இவெல்லாம்.
சின்னவருக்கு டார்கெட் 234, அது ஏதாவது வந்து போகுது. இந்த 200லயும் 234லயும் நாங்க சொல்லும் பொன்னேரி தொகுதி விட்டுறாதீங்க. பொன்னேரி தொகுதி விட்டுறாதீங்க. 25 வருஷம் எம்எல்ஏ இல்லை எங்களுக்கு. இப்போ புதுசாக வந்து தம்பிகளுக்கு தகவல் தொழில் பணி, இளைஞர் அணி, மாணவர் அணி, மகளிர் அணிக்கு ஒரு திமுக எம்எல்ஏ எப்படி நடத்துவாருன்னு தெரியாது. 25 ஆண்டு காலம் எங்களுக்கு எம்எல்ஏ இல்லை. கும்மிடி பூண்டி 1 போது அடுத்து 2 சொல்றேன் எங்களை. அதனால கும்மிடி பூண்டிக்கும் திமுக நாங்க வந்தே தீரணும் ஐயா, அது நீங்க பண்ணியே தீரணும், தலைவருக்கு சொல்லியே தீரணும். உடனே 20 மாதம் இருக்கிறது கூறி வாய்ப்பளித்த நல்லவங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.
பொதுக்குழு உறுப்பினர் பாச குணசேகரன்.
சின்னவருக்கு டார்கெட் 234, அது ஏதாவது வந்து போகுது. இந்த 200லயும் 234லயும் நாங்க சொல்லும் பொன்னேரி தொகுதி விட்டுறாதீங்க. பொன்னேரி தொகுதி விட்டுறாதீங்க. 25 வருஷம் எம்எல்ஏ இல்லை எங்களுக்கு. இப்போ புதுசாக வந்து தம்பிகளுக்கு தகவல் தொழில் பணி, இளைஞர் அணி, மாணவர் அணி, மகளிர் அணிக்கு ஒரு திமுக எம்எல்ஏ எப்படி நடத்துவாருன்னு தெரியாது. 25 ஆண்டு காலம் எங்களுக்கு எம்எல்ஏ இல்லை. கும்மிடி பூண்டி 1 போது அடுத்து 2 சொல்றேன் எங்களை. அதனால கும்மிடி பூண்டிக்கும் திமுக நாங்க வந்தே தீரணும் ஐயா, அது நீங்க பண்ணியே தீரணும், தலைவருக்கு சொல்லியே தீரணும். உடனே 20 மாதம் இருக்கிறது கூறி வாய்ப்பளித்த நல்லவங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.
பொதுக்குழு உறுப்பினர் பாச குணசேகரன்.
வருகை தந்து உட்கார்ந்திருக்கிறீர்கள். இந்த 2026 நாங்கள் வெற்றி பெற்றே ஆவோம். இவர்கள் அனைவரையும் நாங்கள் ஒரு கை பார்த்து விடுவோம் என்று வந்து இங்கே உட்கார்ந்திருக்கீங்க. அதனால உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சிதம்பரத்தை அடக்கி வைக்க வேண்டும். திமுக காரன் ஒன்றும் ஏமாந்தவன் அல்ல. செல்வ பெருந்தகை சில நேரத்தில் தவறாக பேசுகிறார். அதை விட நான் பொறுத்து
பாஸ்கர் சொல்றாரு, அதெல்லாம் பேச வேண்டாம், அதெல்லாம் பேச நான் கட்சிக்காரனை பற்றி பேசுகிறேன், பொதுக்கூட்டத்தில் பேசுகிற மாதிரி பேசுகிறேன்.
ஒரே ஒரு நிமிஷம் இது மட்டும் பேசுங்க. சரி பேசுறேன். இல்லை உங்களால ஒரே
இதான் பெரிய செய்தியாக வரப்போகுது.
சரிண்ணா, சரி
செய்தியாக வரணுன்றதுக்காக பேசாதீங்க, கட்சியை குழப்பம் பண்ணாதீங்க.
சரி சரி மன்னிக்கிறேண்ணா. கட்சியில் எல்லாருமே ஒரு மாதிரி உணர்ச்சி வசப்பட்ட தொண்டர் இருப்பாங்க. அதனால வயிற்றுலாக பேசுறேன்னா தயவு செய்து செய்தியா வரணும்னு இல்லை. அதே மாதிரி அந்த சீமானுக்கு ஒரு முடிவு கட்டுங்க. நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், நீ நடப்ப.
அறிவிக்கப்பட்டதை ஏற்று தமிழகம் முழுவதும் இன்றைக்கு பொது உறுப்பினர் கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே முகத்தான் இந்த மாவட்டத்திலும் இன்றைக்கு இந்த பொது உறுப்பினர் கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்ற மாவட்ட கழகத்துடைய செயலாளர் கோவிந்தராஜன் அவர்களுக்கு தலைமை கழகத்தின் சார்பாக நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். முதலிலே என்னுடைய உரையை துவங்குவதற்கு முன்பாக இந்தியாவிலேயே அதிகமான வாக்கு வித்தியாசத்திலே நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற செய்த திருவள்ளூர் தொகுதி நாடாளுமன்ற தொகுதி தான் இந்தியாவிலே முதல் வாக்கு பெற்று வெற்றி பெற்றது.
அந்த பெருமையை தேடித்தந்த ஒவ்வொரு கழக தோழருடைய தொண்டரையும் தலைமை கழகத்தின் சார்பாக நான் மனதார பாராட்டுகிறேன். தலைவர் தளபதியின் சார்பாக வாழ்த்துகிறேன். ஏனென்று சொன்னால், இங்கே கூட பாஸ்கர் சுந்தரம் பேசுகிற போது நான் குறுக்கிட்டு அவர் பேச வந்த கருத்தை தடுத்தேன். ஏனென்று சொன்னால், இந்த மகத்தான வெற்றியை நாம் பெறுவதற்கு தளபதி எந்த அளவுக்கு உழைத்தார், நம்முடைய உதயநிதி எந்த அளவுக்கு உழைத்தார், இங்கே நீங்கள் எல்லாம் கூடி மிக எழுச்சியோடு கூடியிருக்கிறீர்கள். ஆனால் நாளைக்கு பத்திரிகையிலே அதையெல்லாம் போட மாட்டார்கள். ஒரே ஒரு வார்த்தை இங்கே பாஸ்கர் சுந்தர் பேசிவிட்டு போனதை மூக்கு நாக்கெல்லாம் வைத்து எழுதி இந்த கூட்டத்திற்கே ஒரு களங்கத்தை ஏற்படுத்தி விடுவார்கள். அதிலும் நான் உட்கார்ந்து கொண்டிருக்கிற போது அமைப்பு செயலாளர் அதற்கு உடந்தையாக இருந்தார், ஆதரித்தார் என்றெல்லாம் எழுதுவார்கள். அது என்னை ரொம்ப எல்லா பத்திரிகையாளருக்கும் பிடிக்கும். குறிப்பாக தினமலருக்கு என் மேலே தனி பாசமே உண்டு. அதை பெருசாக எழுதுவார். அதிலும் தலைவர் ஊரிலே இல்லாத நேரத்தில் இப்படிப்பட்ட வம்புலே நாம் சிக்கிக் கொள்வதை தவிர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் சொன்னேனே தவிர, அவர் சொன்னதற்கு நான் எதிர்ப்பு தெரிவித்தேன் என்றோ அவரை கண்டித்தேன் என்றோ யாரும் தவறாக கருதக்கூடாது. நான் ஏற்கனவே இந்த கருத்துக்கு பதில் சொல்லிவிட்டேன். இப்பொழுது ஏற்பட்டிருக்கிற இந்த கூட்டணிக்கு முடிவெடுப்பது நானோ அல்லது சிவாஜியோ அல்லது காங்கிரஸில் இருக்கிற தலைவர்களோ அல்ல. ராஜீவ் காந்தி தெளிவாக, நம்முடைய ராகுல் காந்தி மிக தெளிவாக சொன்னார். இதுவரையிலே நேரு குடும்பத்திலிருந்து யாருமே சொல்லாத ஒரு வாசகத்தை சொன்னார். மு.க. ஸ்டாலின் என்னுடைய மூத்த சகோதரர் அண்ணன் என்று சொன்னார். நான் கூட பத்திரிகைக்கு பேட்டி அளிக்கிற போது சொன்னேன், இந்த இரு சகோதரர்கள் எடுக்கிற முடிவுதான் இந்தியா கூட்டணியுடைய முடிவு. இடையிலே யார் கருத்து சொன்னாலும் அது கருத்தல்ல. அந்த ரெண்டு அண்ணன் தம்பிகள் இரு சகோதரர்கள் எடுக்கிற முடிவே இறுதியான முடிவு என்று சொன்னேன். ஆகவே இந்த கூட்டத்திலே நான் மிகுந்த பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். திருவள்ளூர் மாவட்டம் தமிழ்நாட்டிலேயே மிக சிறந்து மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு தனிப்பட்ட கோவிந்தராஜோ அல்லது மேடையில் உட்கார்ந்திருக்கிற நாங்களோ அல்ல, ஒவ்வொரு கழக தொண்டனும் இந்த தேர்தலிலே கடுமையாக உழைத்து வெற்றி பெற்று அந்த வெற்றி உங்களைத்தான் சாரும். அதற்காகத்தான் தலைவர் மாவட்ட செயலாளர் கூட்டத்திலே தெளிவாக சொன்னார். ஒவ்வொரு மாவட்ட செயலாளருக்கும் அறிவுரை சொன்னார். கட்சிக்காரனை மதியுங்கள், தொண்டர்கள் சொல்வதை காது கொடுத்து கேளுங்கள், அவர்கள் சொல்வதை செய்து முடியுங்கள் என்று சொன்னார். அதோடு மட்டுமல்ல, இந்த வெற்றிக்கு காரணமாக இருந்தவர்களுக்கு எந்த பங்கமும் ஏற்பட்டுவிடக்கூடாது. அது மட்டுமல்ல, பொதுவாக நம்முடைய கழகத்தோழர் மத்தியிலே நாங்களெல்லாம் ஒரு 60 ஆண்டுகளுக்கு முன்னாலே அல்லது 50 ஆண்டுகளுக்கு முன்னாலே மாவட்ட கூட்டம் என்று சொன்னால் யாரும் தப்பாக நினைக்காதீங்க, நடந்ததுதான் மாவட்ட செயலாளர் கூட்டம் என்று சொன்னால் மாவட்ட பிரதிநிதிகள் மட்டும்தான் கலந்து கொள்வோம். அப்போ அணியெல்லாம் கிடையாது. ஒரு 120 பேர் நாங்கள் மாவட்ட பிரதிநிதிகள் கும்மிடிப்பூண்டியிலிருந்து அச்சரப்பாக்கம் வரையிலும் ஒருங்கிணைந்த செங்கல்பட்டு மாவட்டம், அதுக்கு பிறகு காஞ்சிபுரம் மாவட்டமானது. 3 மாதத்துக்கு ஒரு முறை கட்டாயம் மாவட்ட கூட்டம் நடக்கும். காலையிலே ஆரம்பித்த கூட்டம் மாலை வரை முடியும், நடக்கும். ஒவ்வொரு மாவட்ட பிரதிநிதியும் பேசுவார்கள். அப்படி நடைபெற்று வந்த கூட்டங்கள் எல்லாம் உண்டு. அதே போல ஒன்றிய கூட்டம் என்று சொன்னால் ஒன்றிய உட்பட்ட கிளைக்கழக செயலாளர்கள், பிரதிநிதிகள் மினிட் புக்கில் கையெழுத்து போடுவார்கள். 3 கூட்டத்துக்கு வரலன்னா நோட்டீஸ் போடுவோம். இதெல்லாம் திமுக நடைமுறையாக இருந்தது. யாரும் தப்பாக நினைக்காதீங்க. இப்போ அதெல்லாம் கிடையாது. மினிட் புக்கு எலெக்ஷன் அன்னைக்கு கையெழுத்து போட்டு கொடுத்த பிறகு பாதி பேர் மினிட் புக்கு மாடு தின்னு போச்சுன்னு சொல்கிறோம். மினிட் புக் எங்கே இருக்குதுன்னு தெரியல. இந்த ஆணையாளர் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போறாரு பாருங்க. எல்லோரையும் சொல்லவில்லை. அதற்கு காரணம், ஒன்றிய கூட்டம்னு சொன்னால் உடனே ஒரு கூட்டத்தை கூட்டிடுறோம். அவன் பிரதிநிதியா செயலாளரா கோரம் இருக்குதா இல்லைன்னா பார்க்கறதே இல்லை. அதற்காகத்தான் தலைவர் இங்கே கூட சேகர் சொன்னார், தெலுங்கு தேசத்தில் இருந்து, தெலுங்கானாவிலிருந்து சந்திரசேகர் அவர்கள் 2 எம்பிக்களை அனுப்பி அவர் 2 பேர் வந்து சி.ஜே. சேகரோடு அறிவாலயத்தில் என்னை சந்தித்தார்கள். திமுகவுடைய கட்டமைப்பு எப்படி இருக்கிறது சொன்னார்கள். அப்பொழுது நான் சொன்னேன், இதே போல்தான் கருத்து கணிப்பு எடுத்து வந்து என்னிடத்தில் காட்டினார். அந்த கருத்து கணிப்பு தான் இந்தியாவிலே பல தொகுதிகள் பல மாநிலங்களிலே கருத்து கணிப்பு எடுத்து வெற்றிகரமாக கர்நாடகத்திலே காங்கிரஸ் கட்சி தான் ஆட்சிக்கு வரும்னு முதல் முதல்ல சொன்னது அந்த நியூஸ் ஏஜென்சி தான். அது மட்டுமல்ல, பார்லிமெண்ட் தேர்தல் நேரத்தில் நீங்கள் எல்லாம் பார்த்தீங்க டிவியில், 400 400 400 என்று மோடி மீடியாக்கள் எல்லாம் சொல்லிச்சு, திணித்தார்கள், செய்தி அப்படியே பரப்புனாங்க. அது மட்டுமல்ல, தேர்தல் முடிந்த பிறகு ஒரு கருத்து கணிப்பில் கூட 400 தொகுதி என்று சொன்னபோது நம்ம ஆளுங்கெல்லாம் பயந்துட்டாங்க. நான் ஒருத்தன் தான் பேட்டி கொடுத்தாங்க ஈவினிங்கு. தலைவர் அவர்கள் என்னை கொடுக்க சொன்னார். காரணம், நம்ம ஆளுங்கெல்லாம் சோர்ந்து விடுவார்கள், கவுண்டிங்கே போவாங்களா போக மாட்டாங்களான்ற பயம் கூட எனக்கு வந்து. அப்படி ஒரு செய்தி வந்துச்சு. அதாவது தேர்தல் முடிந்த பிறகு எக்ஸிட் போல் என்று சொல்வார்களே, தேர்தல் முடிந்த அந்த இரவே எல்லாரும் சொன்னாங்க 300 400 400 400. நான் ஒருவர் தான் சொன்னேன், 240லிருந்து 250 தாண்டுவதற்கு பிஜேபிக்கு எந்த விதமான முகாந்திரம் இல்லை என்று அடித்து சொன்னேன். எதை வச்சு சொன்னேன்னா, இந்த அக்னி நியூஸ் ஏஜென்சி எனக்கு கொடுத்த தகவலை வச்சு தான் சொன்னேன். அந்த அக்னி நியூஸ் சர்வீஸ் அன்றைக்கு ஒரு கருத்து கணிப்பு தமிழ்நாட்டில் எடுத்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் இருக்கிற தெற்கு மாநிலத்தில் இருக்கிற, தென்னாட்டில் இருக்கிற கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, பாண்டிச்சேரி, இந்த தென் மாநிலங்களில் இருக்கின்ற முதலமைச்சர்களுக்கெல்லாம் இன்றைய செல்வாக்கு எப்படி இருக்கிறதுன்னு கருத்து கணிப்பு எடுத்தாங்க. அந்த கருத்து கணிப்பில் தளபதி மு க ஸ்டாலினை பற்றி கருத்து கணிப்பில் 54% பேர் மு க ஸ்டாலின் ஆட்சி சிறந்த ஆட்சி என்று சொல்லியிருக்காங்க.
பிரச்சாரம் செய்து கழகத் தலைவர் தமிழக முதல்வர் அவர்களுக்கு உறுதுணையாக கட்சியிலும் ஆட்சியிலும் துடிதுடிப்போடு பணியாற்றுகின்ற மாநில இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை தமிழகத்தின் துணை முதல்வராக்க வேண்டும் என திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக கழகம் பணியோடு கேட்டுக்கொண்டு தீர்மானிக்கின்றது. இதனை ஆரவாரம் செய்து வரவேற்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.